பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபுதைல் இப்னு இயால் ரஹிமஹுமுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், தர்க்குல் அமலி லி அஜலின் நாசி ரியா உன், மக்கள் பார்ப்பதற்காக ஒரு அமலை விடுவது முகஸ்துதியாகும். வல் அமலு லி அஜலின் நாசி ஷிர்குன், மக்கள் பார்ப்பதற்காக ஒரு அமலை செய்வது இணை வைப்பதாகும். வல் இஹ்லாசு ஐ யுஆஃபீகல்லாஹு அன்ஹுமா, அவ்விரண்டு தன்மைகளை விட்டும் அல்லாஹ் உன்னை பாதுகாப்பதே இஹ்லாஸ், மன தூய்மையாகும். எனவே அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் இவ்விரண்டு தன்மைகளை விட்டும் பாதுகாத்து இஹ்லாசுடன் அமல் செய்யும் பாக்கியத்தை அளிப்பானாக.